ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். ஆக்சுவலி நம்ம இதில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஜெஃப்ரி பற்றி பேசலாங்க. நான் ஆல்ரெடி என்னோடய வீடியோஸ், நேற்று வீடியோஸ்லாம் சொல்லியிருப்பேன் ஜெஃப்ரி பற்றி பேசணும் அப்படிங்கிறது. ஸோ இது Special Video தான். ஜெஃப்ரியை ஸ்டார்டிங்லேருந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறது, பெருசாக ஸ்ட்ராங் பேக்ரவுண்ட் இல்லாமல் இந்த கேம் ஆட வந்திருக்க ஒரு பையன் தான் அப்படின்னு நான் சொல்லுவேன். சாச்சனாக்கு இருக்கிற அளவுக்கு கூட ஒரு ஃபேமோ செலிப்ரிட்டியோ சோஷியல் மீடியாவில் பெருசாக இல்லை. அவர் வந்து அந்த கானா பாட்டு அந்த மாதிரிலாம் பாட்டு பாடுறவர். ஸோ வந்து அந்த டேலண்ட்டையும் ஸ்கில்லையும் காட்டுறதுக்காகவும் சொசைட்டியில் தனக்கான ஒரு இடத்த பிடிக்கிறதுக்காக உள்ளே வந்திருக்கார். இந்த விஷயம்லாம் ஓகே தான். ஒரு இடத்துல பாய்ஸ் டீம் வந்து அந்த நம்பர், அந்த பொசிஷன் கூட, அந்த ரேட்டிங் வைஸ் வந்து அந்த நம்பர், அந்த பொசிஷன்லாம் வரணும் அப்படிங்கிற பட்சத்தில் கூட தன்னை வந்து மற்றவங்கெல்லாம் கிண்டல் பண்ணும்போது வந்து ஜெஃப்ரி தனக்கான ஒரு ஸ்டாண்ட் எடுப்பார். இந்த இடத்துல என் ஃப்ரெண்ட்ஸும் என் வீட்டை என்னை பிடிச்சவங்களும் இருந்தால் எனக்கு ஒரு ஸ்டாண்ட் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் வந்து நான் ஒரு நம்பர், அந்த பொசிஷன், அது அந்த ஷோ, டிவி ஷோ ஏதோ ஒரு சம் ப்ரோக்ராம் டாஸ்கில் அதை வந்து நீங்கள் சிரித்தது வந்து நானும் இந்த வீட்டில் கேம் ஆட தான் வந்திருக்கேன், உங்கள் கூட ஒன்றா நீங்கள் இப்போ என்ன வந்து ஒரு எனக்கு ஒரு அந்த ஒரு ரெக்கக்னேஷன் கொடுக்கலான்றதுனால அந்த நம்பரில் நான் வந்து இந்த எனக்கான ஒரு ஸ்டாண்டை என்னால் விட்டுற முடியாது. ப்ளஸ் வந்து எல்லாருமே இங்கே கோ கண்டஸ்டன்ஸ் தான் போது உங்களை மாதிரி நானும் ஈக்குவல் தான், நானும் ஒன்றா தான் இங்கே தூங்க போகிறோம், ஒன்றா தான் சாப்பிட போகிறோம். ஸோ நீங்கள் என்ன ரெக்கக்னைஸ் பண்ணுறீங்க பண்ணலங்கிறது எனக்கு பிரச்சனை இல்லை. தனக்கான ஒரு ஸ்டாண்ட் எடுக்கும்போது அந்த செல்ஃப் ரெஸ்பெக்ட் எனக்கு பிடிச்சிருந்ததுங்க, ஓகே அப்படிங்கிற மாதிரி. அதுக்கப்புறம் ஜாக்லினையும் கேர்ள்ஸ் டீமில் மற்ற எல்லாரும் கூட வந்து சுனிதா கூடயும் சரி ஆனந்தி கூடயும் சரி ஒரு தம்பி ஃபீல் அப்படின்னு சொல்லும்போது நல்லாவே தான் இருந்தது. ஓகே, ஜென்யூனாக இருக்கான் இந்த பையன், ஓகே அவனுக்கான ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறதுக்கு இந்த ஷோக்கு வந்திருக்கான், அந்த ரெக்கக்னேஷனை கிடைக்க அவன் வந்து ஸ்ட்ரகிள் பண்ணிருக்கான் அப்படின்னு அதெல்லாம் பார்க்க நல்லா தாங்க இருந்தது. ஆனால் இந்த கேமை நீங்கள் ஃபேராக கொண்டு போகிறீங்களா அப்படின்னு யோசிச்சா நீங்கள் ஒரு டர்ட்டி கேம் ஆடுறீங்களோ அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. என்னன்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து ஜாக்லின் கூட நீங்கள் அக்கா அக்கான்னு சொல்லி ஃபஸ்ட்டு டேலேருந்து பேசிகிட்டு இருக்கீங்க, ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வீக்கில் உங்களை சப்போர்ட் பண்ணதே ஜாக்லின் தான். இன்ஃபேக்ட் முத்து கூட உங்களுக்கு சின்ன கான்ட்ரவர்சி ஃபஸ்ட், அது இதை பற்றி நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருப்பேன். அதாவது முத்துவும் ஜாக்லினும் பேசிகிட்டு இருக்கும்போது ஃபஸ்ட்டு டே உள்ளே வந்து ஃபஸ்ட் டேவோ செகண்ட் டேவோமே எல்லாரும் யாரும் என்ன புரியாத பட்சத்தில் முத்து கூட ஜாக்லின் ஒரு கான்வர்சேஷன் பண்ணும்போது நடுவில் வந்து முத்து வந்து சாரி இவங்க ஜெஃப்ரி வந்து ஜாக்லின் அக்கா சாப்பிடுவாங்க அப்படின்னு கூப்பிட்ற பட்சத்தில் முத்து கேட்பார், நாங்கள் ரெண்டு பேர் பேசிகிட்டு இருக்கோம்ல ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டாவது ஆரம்பிக்கலாம்ல, நீ பாட்டுக்கு வந்து அவங்கள கூப்பிட்டா என்ன அர்த்தம்னா, அந்த இடத்துல ஜெஃப்ரிக்காக ஸ்டாண்ட் எடுத்தது ஜாக்லின் தான். சாரி கைஸ், அந்த இடத்துல வந்து ஜெஃப்ரிக்காக ஸ்டாண்ட் எடுத்தது வந்து ஜாக்லின் தான். இல்லை முத்து, அவன் ஒரு அக்கா ஃபீல்ல உரிமையில கூப்பிட்டா நீ தப்பாக எடுத்துக்காத, இது பெருசுப்படுத்தாத அப்படின்னு சொல்லி. ஸோ அப்போ அந்த வாரத்துலேருந்து ஃபர்ஸ்ட்லேருந்து ஜாக்லின் கூட வந்து க்ளோஸாக இருந்து அக்கான்ற ஃபீலை வந்து அந்த ரெக்கக்னேஷனை கொடுத்து ஜாக்லின் அழும்போதெல்லாம் போய் சமாதானப்படுத்துறதுலாம் ஜெஃப்ரி தான். அப்போ ஒரு ரெஸ்பெக்ட் நம்மளுக்கு வந்தது. சரி, அதுக்கு அடுத்த வாரம் நெக்ஸ்ட் 2 வீக்ஸில் பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா கூட சேர்ந்துக்கிட்டு சௌந்தர்யா வந்து ஜாக்லினை தப்பாக பேசும்போதெல்லாம் இவர் வந்து ஜாக்லின் இவரை பார்த்து தெரியும் அப்படின்னும் போது இவருக்கு ஓகே சௌந்தர்யா கூட ஃப்ரெண்ட்ஷிப் வைக்கணும் அப்படிங்கிற பட்சத்தில் இல்லை நான் அந்த அக்கா கூடயும் பழகியிருக்கேன், உனக்கு வந்து ஒரு சப்போர்ட்டாக இருக்கணும் தான் வந்தனே தவிர நீ உங்களுக்கும் அவங்களுக்குமான பிரச்சனையை நீங்கள் பார்த்துக்கோங்க, என்கிட்ட அதை கொண்டு வராத அப்படின்னு சொல்லியிருக்கணும். அதையும் கேட்டுட்டு சரி ஓகே இது இப்படியே இருக்கட்டும். இப்போ ஜாக்லின் கூட ஆச்சு, சௌந்தர்யா கூட ஆச்சு, சுனிதா கூட ஆனந்தி கூடலாம் அந்த ப்ரைஸ் கொடுக்கும்போது, தீபாவளி ப்ரைஸ் கொடுக்கும்போது ஆனால் இது அன்ஷிதா கூடலாம் வந்து தம்பி ஃபீல்லாம் சொன்னதெல்லாம் ஓகே, நம்மளுக்கு அதெல்லாம் பெருசாக காட்டலை. ஸோ எல்லார்கிட்டயும் நீங்கள் தம்பி ஃபீலில் பழகுறீங்கன்னா, ஆனால் ஜாக்லினை பற்றி மட்டும் நீங்கள் ஏன் வெளில போய், அதாவது வெளிலன்னும் போது அந்த கேம்குள்ளேருந்து அந்த டாஸ்க்குள்ளேருந்து வெளியில் போயிட்டு இப்போ வந்து வைல்டு கார்டு என்ட்ரி வரைக்குமே நீங்கள் ஜாக்லினை வந்து தப்பாக தான் ப்ரொஜெக்ட் பண்ணுறீங்க. தப்பாக மீன்ஸ் எப்படின்னா, ஜாக்லின் இந்த மாதிரி கிடையாது. அது முக்கியமாக போன வாரம் ஜாக்லின் பாய்ஸ் டீமில் இருக்கிற பட்சத்தில் பாய்ஸ் டீமில் வந்த ஜாக்லின் ஜாக்லின் கிடையாது, அவங்க நல்லா சண்டை போடுவாங்க செய்வாங்க. இதை மஞ்சரி கிட்ட அவர் சொல்லிட்டுருப்பார். அதாவது போன வாரம் வந்து என்ன சொல்றது, சௌந்தர்யா அந்த ப்ரொட்டஸ்ட் மாதிரி உட்காந்து பண்ணாங்க இல்லைங்களா, நம்ம கூட வேறு மாதிரி பெர்ஃபார்மன்ஸ்னு போட்டிருக்கோம். அது வந்து சௌந்தர்யாவே பண்ணலை அப்படின்னு மஞ்சரிக்கிட்டே அவர் சொல்லுவார். அது சௌந்தர்யாவே பண்ணலை, சௌந்தர்யா ரூல்ஸ்லாம் மீற ஆள் கிடையாது, யார் பேச்சோ கேட்டு தான் பண்ணா அங்கே சௌந்தர்யா கூட க்ளோஸாக இருக்கிறது ஜாக்லின் மட்டும்தான். ஸோ அவர் அங்கே ஜாக்லின் தான் மென்ஷன் பண்ணார். அடுத்த நிமிஷமே இன்னொன்று என்ன சொல்கிறாருன்னா, ஜாக்லின் இப்படிலாம் கிடையாது, இப்போ பாய்ஸ் டீமில் வந்து அவங்க குழந்த மாதிரி இருக்காங்க அப்படின்னு மஞ்சரி கேட்பாங்க. குழந்த மாதிரி இருக்காங்க அப்படின்னா, அதாவது அவங்க வந்து ரொம்ப வந்து ஸ்ட்ராங்காக ஸ்டாண்ட் எடுத்து சண்டை போடுவாங்க, கத்துவாங்க, எல்லாம் செய்வாங்க. ஆனால் பாய்ஸ் டீமில் வந்தோடனே சைலண்ட்டாக இருக்காங்க குழந்த மாதிரி. ஸோ இது ஜாக்லினே கிடையாது அப்படின்னா அது அவங்க ஸ்ட்ராட்டஜியாக கூட இருக்கலாங்க. பாய்ஸ் டீமில் பிரச்சனை பண்ணால் அவங்க அது எதுக்கு சைலண்ட்டாக சட்டிலாக போயிடலாம் அப்படின்னு அவங்க யோசிச்சிருக்கலாம். இல்லை அவங்க பாய்ஸ் டீமுக்கு வர பட்சத்தில் அந்த ஸ்ட்ராட்டஜி யோசிச்சு கூட வந்திருக்கலாம், அது அவங்க கேம். அப்போ நீங்கள் வந்துட்டு எதுக்கு அவங்கள பற்றி பேசுகிறீங்க? அவங்க சரி ஓகே, அதுவும் நீங்கள் பர்சனல், அதையும் நீங்கள் வந்து டாஸ்க் வைஸ் சொல்லியிருந்தா பரவாயில்ல, பர்சனலாக வந்து மஞ்சரி கிட்ட சொல்கிறீங்க. சரி மஞ்சரி கிட்ட தான் மட்டும்தான் சொன்னீங்களான்னு பார்த்தா இது நம்மளுக்கு காமிச்சது மஞ்சரி கிட்ட. ஆனால் முடிஞ்ச அளவுக்கு எல்லார்கிட்டையுமே போயிட்டு வைல்டு கார்டு என்ட்ரி எல்லார்கிட்டையுமே போயிட்டு ஜாக்லின் இப்படி இல்லை, ஜாக்லின் அப்படி இல்லை அப்படின்னு நீங்கள் சொல்கிறது எந்த விதத்தில் நியாயம்? இப்போ உங்கள் பாய்ஸ் டீம்ல யார்கிட்ட ஜாக்லின் போய் உங்களை பற்றி ஜெஃப்ரி இப்படி இல்லை, ஜெஃப்ரி வந்து நான் ஃபஸ்ட் வீக்கில் பார்த்த ஜெஃப்ரி மாதிரி இல்லை, சரியா இல்லை அப்படின்னு சொல்கிறாங்களா? ஓகே, அந்த நாமினேஷன் வைஸ் வரும்போது சொல்லுவாங்க, ஏதாவது டாஸ்க் வரும்போது சொல்லுவாங்க. அது டாஸ்க் வைஸ் அவங்களோட ஒப்பீனியன் எடுத்து வைக்கிறதா இருக்கலாம். இல்லைனா அந்த டாஸ்க் அவங்க அப்படி தான் விளையாடணும்னு ஸ்ட்ராட்டஜி ப்ளே பண்ணுறதா இருக்கலாம். ஆனால் நீங்கள் பின்னாடி போய் பேசுறது என்னங்க இது? சரி ஓகே, இதையும் நீங்கள் சொல்லிட்டீங்க, எல்லார்கிட்டையும் சொன்னதா நேற்று நாமினேஷன் ப்ராசஸ்லேயும் நீங்கள் சொல்கிறீங்க. ஜாக்லின் கிட்ட என்ன சொல்கிறீங்க? நீ அந்த பாட்டு பாடி விஷாலும் இவரும் ஜாக்லினை கலாய்க்கும் போது தேவையில்லாமல் சண்டை வலிக்கிறாங்க ஜாக்லின்னு சொன்ன நீங்களே நாமினேஷன் ப்ராசஸில் ஃபஸ்ட் வீக்கில் பார்த்த ஜாக்லின் வந்தால் தான் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் கேமு, அந்த ஜாக்லின் எனக்கு வேணும், அப்படி அந்த ஜாக்லின் வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நீங்கள் சொல்கிற பட்சத்தில் அந்த ஜாக்லின் வந்து உங்களுக்கு வந்து அந்த மாதிரி விளையாட வேணும் கேமை அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து சண்டை போடுறதையும் தேவையில்லாமல் சண்டை போடுறாங்கன்றீங்க. அப்போ மாதிரி வந்து கேம் விளையாடணும், அதை அந்த ஜாக்லின் வந்து திருப்பி வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. அப்போது நீங்கள் எந்த ஸ்டாண்டுக்கு எடுக்கிறீங்க? இந்த கேள்வியை ஜாக்லினே வந்து ஜெஃப்ரி கிட்ட கேட்பாங்க. என்ன ஜெஃப்ரி நீ பாட்டில் இப்படி சொல்கிற, ஆனால் நாமினேஷன் ப்ராசஸில் இப்படி சொல்கிற அப்படின்னு சொன்னால், அந்த பாட்டில் வந்து நான் வந்து உங்களை மட்டும் சொல்லியே சத்யாவையும் சொன்னேன், சௌந்தர்யா சொன்னேன், ஆனந்தி சொன்னேன், அது ஓகே. ஆனால் நீங்கள் சத்யா பற்றி கேப்டன்சி டாஸ்க் பற்றி தானே பாடுறீங்க அப்படின்னா அது அது அப்படிதாங்க பாடணும். அப்புறம் வந்துட்டு இது வந்து போன வாரம் நீங்கள் பண்ணதை நான் சொல்லவே இல்லை, அதுக்கு முந்தின வாரம் சொன்னதுன்னா பாட்டு போன வாரம் கேப்டன்சி பற்றி பாடுறீங்க, ஆனால் ஜாக்லின் குறை சொல்கிறது மட்டும் அதுக்கு முந்தின வாரம் குறை சொல்கிறீங்க. சரி ஓகே, இப்போ அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்ற மாதிரி நீங்கள் அது வந்து இப்போ வந்து அவங்க கேம் சரியாக ஆடலை அப்படிங்கிற, அதாவது அந்த மாதிரி என்ன சொல் பழைய ஜாக்லின் மாதிரி இல்லைங்கிறதே சொல்கிறீங்க. நீங்கள் என்ன தான் சொல்ல வரீங்க அப்படின்னு ஜெஃப்ரி கிட்ட ஜாக்லின் ஒரு கிளாரிட்டி கேட்குற பட்சத்தில் முடிஞ்சதை பற்றி ஏங்க பேசுகிறீங்க, அதில் பேசாதீங்க. அதாவது மார்னிங் முடிஞ்சதை பற்றி அப்போயே ஒரு 2-3 ஹவர்ஸ் அப்போயே பேசக்கூடாதான். ஆனால் இவர் 3 வாரம் ஆனதை வச்சு வந்து அந்த பாட்டில் பேசுவாராம். நீங்கள் நாமினேஷன் ப்ராசஸில் வந்து 3 வாரம் 4 வாரம் வச்சு பண்ணுங்கள். ஓகே, ஃபஸ்ட் வீக்கில் எப்படி இருந்தாங்க, ஃபோர்த் வீக்கில் எப்படி இருக்காங்கன்னு. ஆனால் பாட்டில் நீங்கள் போன வாரம் தானே பாட்டு பாடுறதா சொன்னீங்க, அந்த இதை பற்றி கேப்டன்சி. அப்போ எதுக்கு அதில் ஜாக்லினை 3 வாரத்துக்கு முன்னாடி பேசுகிறீங்க? சரி ஓகே, 3 வாரத்துக்கு முன்னாடி பேசுனது நீங்கள் பாடுறீங்கன்னா ஜாக்லின் வந்து கேட்குறாங்கல்ல, இந்த மாதிரி வந்து எனக்கு வந்து இதுக்கு விளக்க வேணும், நீ ஏன் இப்படி பண்ண அப்படின்னா முடிஞ்சதை பற்றி ஏன் பேசுகிறீங்கன்னு சொல்கிறீங்க. அப்போ உங்களுக்கு ஒரு நியாயம், மற்றவங்களுக்கு ஒரு நியாயமா? எனக்கு புரியல. ஜெஃப்ரிக்கு அப்படி என்ன தான் ஜாக்லின் மேலே கோபம் எனக்கு தெரியல. ஸோ வந்து ஜாக்லினை வந்து டார்கெட் பண்ணி பிளான் பண்ணி தான் ஜெஃப்ரி பின்னாடிலாம் போய் இது காசிப் பேசுகிறாருன்னும் போது அவர் மேலே இருந்த ஒப்பீனியன் எனக்கு பெருசாக சரியாக தோணலைங்க. என்ன சொல்கிறது, ஜாக்லினே சௌந்தர்யாவும் பின்னாடி வந்து பேசி டார்கெட் பண்ணோங்கிறதே பாய்ஸ் டீம் ஒரு பிளானாக வச்சுருக்காங்களோ, அதில் வந்து ஜெஃப்ரியும் ஒரு முக்கியமான ஒரு பார்ட்டாக இருக்காரோ பாய்ஸ் டீமில் அப்படின்னும் போது அந்த பையன் மேலே இந்த ரெஸ்பெக்ட் வந்து எனக்கு வந்து இதுக்கு மேலே அந்த பையன் எப்படி அந்த கேம் ஆடுவான்ற புரிதலில் தான் இருக்குமே தவிர இப்போ வந்து எனக்கு பெருசாக அந்த ரெஸ்பெக்ட் இல்லையோ அப்படிங்கிற மாதிரி தோணுதுங்க. பார்க்கலாம் கைஸ், இது எப்படி போகுது. Thank you.